பிக் பாஸ் லைவில் சுபிக்ஷா வந்து அவங்களே அவங்கள டவுட் பண்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது விஜே பார்வதியால. ஒருவேளை நம்ம தப்பா தான் சொல்லிட்டோன்ற மாதிரி அவங்க நினைச்சிட்டு சாரி கேட்கிற அளவுக்கு போயிட்டு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதுல என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் Viyana கிட்ட போய் சுபிக்ஷா சொல்லும் போது அவங்க தரப்புல இருந்து சில விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அது எப்படி எல்லாம் கெஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் பார்க்கணும். லாஸ்டா ஃபைனலா அகோரி அவர்கள் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் பேசியிருக்கார். அதுக்கான பதிலடி கொடுக்க வேண்டிய வீடியோல இருக்கு. அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு போவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போயிருவோம். ஃபர்ஸ்ட் சுபிக்ஷா என்ன பிக் பாஸ் டீலக்ஸ் வீட்டார் வேலை வாங்குவது தான் அவங்களோட ரோல், வேலை செய்வது பிக் பாஸ் வீட்டோட ரோல். அதை தான் சுபிக்ஷா காலில இருந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை வந்து அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன திட்டங்கள் போட்டு யார் யாரெல்லாம் என்ன பண்ணுன்ற மாதிரி பக்காவா போயிட்டு இருக்காங்க. இதுல சில டவுட் வந்துருச்சு. பார்வதி வந்து அந்த கண்ணாடி மேட்ரு அப்படியே முதுகு வலிக்குதான்ற கேட்ட வார்த்தை அப்படியே பார்வதி அப்படியே திருப்பி விட்டதால சுபிக்ஷாவே நம்ம பண்ண தப்புன்ற டவுட் வந்துருச்சு. எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்றாங்க, Viyana கிட்ட சொல்றாங்க, நான் பார்வதி கிட்ட நான் என் டாஸ்க் தான் பண்ணேன், இதெல்லாம் பண்ணேன், அவங்க பெட்ஷீட்டை தூக்கி போடுறாங்க, இதெல்லாம் இதெல்லாம் பண்றாங்க, பட் அவங்க வந்து என் மேலேயே என் பக்கமே திருப்பி விட்டாங்க. அந்த கண்ணாடி மேட்டரா இருக்கட்டும் இந்த மேட்டரா இருக்கட்டும், அவங்க பிஹேவ் பண்றது எனக்கு சரியில்லை, டோட்டலா என் பக்கம் திருப்பி விட்டா மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது, நீ உன் டாஸ்கை பண்ணிருக்க, இது ஏன் நீ ஃபீல் பண்ற, நீ கரெக்டா தானே பண்ணிருக்க, ஸோ நீ கரெக்டா பண்ணதால தான் அவங்க ரியாக்ட் பண்றாங்க, டென்ஷன் ஆறாங்க, அப்போ நீ கரெக்டா தானே பண்ணிருக்கேன்ற மாதிரி Viyana சொல்றாங்க. ஸோ அப்போ நீ அந்த டாஸ்க்ல ஜெயிச்சிருக்கேன்னு அர்த்தம், நீ எதுக்கு ஃபீல் பண்றக்க அப்படின்போது, இல்ல கண்ணாடி மேட்டர் போய் நான் அப்படி சொல்லிட்டேன், ஸோ கண்ணாடி போடலையான்னு அப்படின்னு கேட்டுட்டேன் அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பட் அந்த கான்டெக்ட் வந்து அது வேற மாதிரி ரீச் ஆயிருக்கும், நீ அப்படி சொல்லியிருக்க கூடாது, இது தெரியுதா பாருங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கலாமே தவிர்த்து நீ அதை வேற மாதிரி சொல்லியிருக்கலாம், பட் அது அவங்களுக்கு தப்பா தான் புரிஞ்சிருக்கும், தப்பா தான் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். ஸோ அந்த ஒரு சென்டென்ஸ் மட்டும் நீ கரெக்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்றதையுமே சொல்லிடுறாங்க. ஸோ இந்த வீட்டை பொறுத்தவரையும் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்றத சொல்லிட்டு, மூணாவது நீ அக்கா தங்கச்சி இந்த மாதிரிலாம் நீ பேசாத, பாருனா பாருன்னு நேம சொல்லி கூப்பிடுன்றதையும் Viyana தான் இவங்களுக்கு சொல்லி அமைச்சாங்க. எப்படி? ஸோ ரிலேஷன்ஷிப்பா பார்க்காத, பாருனா பார்வது, இவங்கன்னா இவங்க, என்னன்னா என்ன அப்படி பேசு, அந்த ரிலேஷன்ஷிப் வந்துச்சுன்னா அதனால சில விஷயங்கள்லாம் நடக்கும், இதை எடுத்துட்டு வராத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் சொல்லலை மக்களே, Viyana ரொம்ப தெளிவு, ரொம்ப தெளிவா இருக்கு அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. பட் போக போக தான் தெரியும். ஸோ இந்த அளவுக்கு தெளிவா இந்த ஆங்கிள் இதெல்லாம் இருக்குதுன்னு யோசிக்கிறாங்க. பட் பார்க்கணும். எனக்கு Viyana வை பொறுத்தவரையும் இதை சொல்லிடுறாங்களா, இது அப்படியே வந்து சுபிக்ஷாவோட மைண்ட்ல வந்துருச்சு, ஒருவேளை நம்ம பண்ணது தப்பு தான்ற ஏறிக்கணும்னு டைரக்டா போறாங்க பார்வதி கிட்ட. போயிட்டு, அக்கா நான் சொல்லும் போது நீங்க ஏன் அப்படிலாம் பண்ணீங்க, எனக்கு இப்படிதான் இதுதான் காரணம், நான் இதை மீன் பண்ணி தான் சொன்னேன்னும் போது பார்வதி சொல்றாங்க, நீ வந்து அதை மீன் பண்ணி தான் சொன்ன, ஆனா நீ இக்கண்ணா வச்சு பேசுற மாதிரி இதெல்லாம் வச்சு வந்து சைலண்டா ஊசியில வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு, அதை தான் சொன்னேன். நான் ஒரு இடத்துல பார்த்தா விட்டுருப்பேன், 2-3 இடத்துல பாக்குறேன்னா அதனால எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அந்த முதுகு வலியா இருக்கட்டும், கண்ணாடியா இருக்கட்டும், அது எனக்கு தெரில. ஸோ நீ பேசும்போது கரெக்டான டோனை பார்த்து பேசணும். டோனை பார்த்து பேசுறது தான் எனக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி யார் பேசினாலுமே பிடிக்காது, நான் ஓப்பனாக சொல்லிடுவேன், அந்த ஓப்பனாக சொல்லிட்டேன் அப்படின்றத சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்வதிக்கு என்ன கடுப்புனா அவங்க வேலை வச்சு செய்யறாங்க. இதுல இன்னொரு உண்மையும் பார்வதி சொல்றாங்க, எனக்கு வேலை நானா வேலை செஞ்சா ஓகே, என்னை வேலை வாங்குறதெல்லாம் பிடிக்காது அப்படின்றத சொல்றாங்க. அப்போ நீங்க பெட்ஷீட் இப்படிலாம் ஆட்டி போட்டீங்களா, அது ஏன் பண்ணீங்கன்னும் போது, ஆமா எனக்கு வேலை செய்யறது பிடிக்காது, அதனாலதான் அப்படி பண்ணேன்ட்டு. அப்போ பார்வதியை தானே முதல்ல ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க, அந்த ஆக்ஷனுக்கான ரியாக்ஷன் தானே சுபிக்ஷா பண்ணியிருக்காங்க பாயிண்ட். பார்வதி அந்த பாட்டு மேட்டர்லயுமே தொடங்கன்னு சொன்னது சுபிக்ஷா. இல்ல அழுக்கெல்லாம் தொடச்சிட்டேன், இல்லைங்க இது அழுக்கு இருக்கு ஒழுங்கா பாருங்கன்னும் போது அதையும் கேட்காது பார்வதி. ஸோ அங்க ஆக்ஷன் பண்ணது எல்லாமே பார்வதி தான், ரியாக்ஷன் தான் சுபிக்ஷா கிட்ட இருந்து வந்திருக்கு. இந்த இடத்துலயும் வேலை எனக்கு செய்யறது பிடிக்காதுன்னா அவங்க கொடுக்கப்பட்ட வேலையை அவங்க பண்ணதா சொல்லுவாங்க, அதை நீங்க செய்ய வேண்டியது உங்களோட வேலை, அதுதான் உங்களோட கடமை, அதுக்கு ரியாக்ட் பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்கன்ற மாதிரி டோட்டலா அப்படியே திருப்பி விட்டாங்க. எப்படி அதை அப்படியே திருப்பி சுபிக்ஷா பக்கம் வந்தவொடனே சுபிக்ஷாவே டவுட் பட்டுருச்சு. அது சின்ன விஷயம் தான், ஓகே. பட் அந்த கண்ணாடி மேட்டர் அவங்களுக்கு ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்கும்போது ஸோ கண்ணாடி மேட்டர்ல அப்படிதான் எடுப்பாங்க பார்வதி. அது தப்பு சொல்ல முடியாது, ஏன்னா அது அவங்களுக்கு ஆல்ரெடி கண்ணில் ப்ராப்ளம் இருக்கும்போது அது அந்த இடத்த தான் கன்வே ஆகும். பட் இவங்க சொன்னது அந்த தூசு இருக்கு அப்படின்றது தான். ஓகே, இவங்க அந்த இன்டென்ஷன்ல சொல்லலை, சரியா பாருங்க கண்ணாடி போட்டால் எல்லாம் கரெக்டாக தெரியுன்றது தான். பட் இன்டைரக்ட்லி அது கனெக்ட் ஆகுதுன்றதால அது தப்பாக தான் இருக்கும். அதை அவங்க தெளிவுபடுத்திடுறாங்க. தெளிவுபடுத்ததுக்கு அப்புறம் இனிமேட் நீ அக்காலாம் கூப்பிட்றாத, பார்வதின்னு கூப்பிடு, எனக்கு யாரையுமே அக்கா தங்கச்சின்னு கூப்பிட பிடிக்காது, அதை வந்து எனக்குன்னு ஒரு சில கிரைட்டீரியாலாம் இருக்கு, அந்த பேசிஸ்லாம் இது பண்ணாதான் வரும் அப்படின்றத இவங்களுமே சொல்லிடுறாங்க. பார்வதியும் அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறாங்க. அப்படி இரு இரு, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது, எதுவுமே கிடையாது, இதை இப்படியே பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ நோட் பண்ணி வச்சுங்க மக்களே, பார்வதி நேத்துல இருந்து டாமினேஷன்றத அந்த ஓட்டிங் ப்ராசஸா இருக்கட்டும், இப்ப சபரியை எப்படி போய் பேசுறதா இருக்கட்டும்ன்ற மாதிரி. So Parvathi losing is way அப்படின்றத நான் பாக்குறேன். ஏன்னா இவங்க இந்த பாயிண்ட்லாம் இது பண்றேன்ற மாதிரி ஆப்போசிட்ல திருப்பி விட்டுட்டு இவங்க எதுவுமே பண்ணாத மாதிரி இருந்துட்டு பின்னாடி போய் பொருளியா வந்து பேசும்போது வந்து ஸ்னேக்கு விஷம் இதெல்லாம் பேசுறதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வந்து சபரியை பத்தியுமே ஒரு டயலாக் பேசியிருப்பாங்க, அந்த டயலாக் மறந்து போச்சு. இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் பண்ணும்போது ஸோ அது ஆப்போசிட்ல இருக்கிற பர்சனுக்கு ஒரு பெனிஃபிட் கொடுக்கறதுக்காக இருக்கும். இதே மாதிரி ட்ராக்ல பார்வதி போனாங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஐ மீன் என்னன்னா, she want to control that house, அந்த ஹவுஸே ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அதை கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்க முடியும், ஐ மீன் கண்ட்ரோல் பண்றதுக்கு இருக்காது, ஒரு பாயிண்ட்ல கிளாஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். இது ஒரு பக்கம். அடுத்து சில ஃபன்னி மூமெண்ட் சொல்றேன். இப்போ பிக் பாஸ் வீட்டில் மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஒரு பக்கம் ஃபர்ஸ்ட் வந்து நந்தினி குளிச்சுட்டு இருக்காங்க, அரோரா குளிச்சுட்டு இருக்காங்க. நடுவுல ஒரு ஸ்டார் இருக்கார்ல நம்மால, தர்பூசணி பழம். தர்பூசணி பழம் என்ன பண்ணுச்சு, போயிட்டு சட்டையை கழட்டு அந்த தண்ணியில குச்ச உடனே சதறிட்டாங்க ஒரு பக்கம். அதுல நந்தினிலாம் ஐயோ எஸ்கேப் ஆயிடுறா கைப்புள்ள அப்படின்ற மாதிரி எழுந்து ஓடின தருணத்தெல்லாம் பார்க்கும்போது வேற மாதிரி இருந்துச்சு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கனி வந்து இவர் வந்து அவரு நான் எப்படி இந்த ஷோ இதுக்கு வந்தேன், இதுல எனக்கு எவ்வளவு சப்போர்ட் இருக்கு, நான் எங்கெங்கெல்லாம் போயிருக்கேன், இதன் மூலியமா எனக்கு என்னென்னலாம் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி திவாகர், தற்பெருமை திலகம் திவாகர் இருக்கார் இல்லையா, அவரை பத்தி அவர் சொல்றது எல்லாமே கனி அப்படியே முழுசா கேட்கறாங்க. கேட்டதுக்கு அப்புறம் அவரு நான் வெளியே இருக்கும்போது ஏன் அப்பெல்லாம் நடிச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காருன்னு யோசிச்சிருக்கேன். உள்ள இருக்கும்போது அவர் உண்மையா தான் இருக்காரு போல இருக்கு. அவர் ஏதோ ஒரு விஷயத்த நம்ம அவரு அந்த லெவல்ல வச்சிருக்காரு, நம்ம போய் எதுவுமே பேச முடியாது, அவர் அப்படியே விட்டுட்டு போயிடணும் அப்படின்றதையும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நீங்க யூஸ் பண்ற வேர்ட்ஸோட கணம் தெரிய மாட்டேங்குது, அந்த வேர்ட்ஸோட பவர் உங்களுக்கு என்ன தெரிய மாட்டேங்குதுன்றதையும் தெளிவா கன்வே பண்றாங்க. அப்ப கன்வே பண்ணும்போது என்ன பண்றாங்க, இல்லம்மா நீங்க எல்லாம் நான் பேசுனதை பாக்குறீங்க, அந்த பொண்ணு பேசுனதை பாத்தீங்களா, அந்த பொண்ணு ரியாக்ட் பண்ணதை பாத்தீங்களா, எல்லாம் என் பக்கமே திரும்புறீங்கன்றாங்க. ஸோ உங்களோட தப்பை உங்க பக்கம் சொல்றாங்க, அவங்களோட தப்பை அவங்க பக்கம் சொல்லுவாங்க. சார் உங்க சைடு சொல்றதை நீங்க கேளுங்க, அந்த பொண்ணை பாத்தீங்களா அந்த பொண்ணை பாத்தீங்களான்றது என்ன? இதுலயே நடுவுல சண்டை வந்துட்டு வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டார். இது ஒரு பக்கம் நடக்குது. அதுல ஓப்பனா சொல்லிக்கிறாங்க விக்கல்ஸும் கனியும் பேசும்போது, அவர் அப்படிதான் தெரிஞ்சு போச்சு, அவர் பக்கம் போகாம இருக்கிறது நமக்கு நல்லது, நம்ம உண்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடலான்ற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. அடுத்து கலையரசன் இருக்கார்ல, கலையரசன் துஷாரும் அரோராக்கும் இந்த லவ் வேவ்ஸ் வரும் போல இருக்கு. ஏன்னா அவங்க நிறைய மேக்சிமம் டைம் ஸ்பெண்ட் பண்றாங்கன்றதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இதுல வந்து இவங்க ரெண்டு பேர் இருக்கிறத பார்த்து வெளியே இருக்கிற யூடியூபர், ஐ மீன் ரிவ்யூவர்ஸ் நாய்கள் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. எதுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காருன்னு தெரில. ஸோ நான் என் வீடியோல ஒரு போலி கண்டென்ட் போடக்கூடாது, கரெக்டாக இருக்கிற எக்ஸாக்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுன்ற மாதிரி பல பேர் நியாயமா ரிவ்யூ பண்ணிருக்காங்க. அதை விட்டுட்டு இவர் வந்து நாய்கள்ன்ற மாதிரி இவங்க அந்த என்னென்ன கண்டென்ட் பண்ணக்கூடாதோ, எதை பொய்யான கண்டென்ட்டே வச்சு இவ்வளோ தூரம் பண்ணி இதில் வந்துட்டு மற்றவங்களை குறை சொல்றது, இதுக்கான பதில் கண்டிப்பாக விளக்கம் கொடுத்தே ஆகணும், எந்த பேசிஸ்ல சொன்னாருன்ட்டு. So it was very very wrong statement, wrong. இது அந்த நாய்கள்ன்ற வார்த்தையை எப்படி பயன்படுத்தலாம், யார் உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தா முதல்ல, அது எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அதுக்கு வெளியே வந்து கண்டிப்பா எங்கேயாவது மாட்டினார்னா கேள்வியை கேட்டே ஆகணும் மக்களே. இது பல பேரும் அது சோசியல் மீடியால சர்க்குலேட் ஆயிருக்கு, செம்ம கான்ல இருக்கிறார்கள் அப்படின்றது தான். ஸோ வந்து நல்லா கவுண்டர்லாம் போடுறேன்னு நினைச்சிட்டு இருந்தா இது தேவையா, இது தேவையான்னு நான் கேட்குறேன். கம்முன்னு இருந்துட்டு வந்தமா இருந்துட்டு போனமா இருக்கணும். அதை விட்டுட்டு வெளியே இருக்கணும் இவன் அப்படி நாய்கின்றதை பேசுறது மிக மிக தவறான செயல் அப்படின்றத சொல்லிக்கிறேன். வீக்கெண்ட்ல இதை கண்டிப்பா எபிசோட்ல போட மாட்டாங்க, போடலன்னா விஜய் சேதுபதி கேட்க மாட்டாரு, பதிலும் நமக்கு கிடைக்காது அப்படின்றத பாயிண்ட் தான். பட் என்னைக்காவது ஒரு நாள் வெளியே வந்தவனை, வீட்டை விட்டு வெளியே வந்தவொடனே இன்டர்வியூ எடுப்பாங்களே, அந்த இன்டர்வியூலாவது கண்டிப்பா இந்த இன்டர்வியூவர் கேட்கணும் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Bye guys.